சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் மோசடி, இது வெறும் ஊழல் அல்ல, அண்ணாமலை சொன்ன அதிர்ச்சி செய்தி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். என்னவென்று பார்த்தால், சன் தொலைக்காட்சியின் கலாநிதி மாறன் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக அவரின் சகோதரரும் திமுக எம்பி இதுமான தயாநிதி மாறன் குற்றச்சாட்டுக்களை அடுக்கி நோட்டீஸாக அனுப்பியுள்ளார் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். மேலும் பண மோசடி, சட்டவிரோத பண பரிமாற்றம், ஏமாற்று வேலை, பங்குச் சந்தைகளை தவறான தகவல் அளித்தது என பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சன் நிறுவனத்தின் மீது தயாநிதி மாறன் அந்த நோட்டீஸ்களை தெரிவித்துள்ளார். சொல்லப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த நிலையில் பாஜக அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், வழக்கமாக கோபாலபுரம் குடும்பத்தினர் அவர்களது கூட்டங்களில் மற்ற அவர்களின் பிரதிநிதிகள் தங்கள் ஊழலை வெளிப்படுத்திற்காக என்னை போன்ற சாதாரண மக்களுக்கு சட்ட அறிவிப்புகளை அனுப்பியுள்ளார்கள். இந்த முறை கோபாலபுர குடும்பத்தினர் தங்கள் குடும்பத்தால் நடத்தப்படும் நிறுவனத்தில் மிகப்பெரிய ஊழலை அம்பலப்படுத்தியிருக்கிறது என்று தான் சொல்லப்படுகிறது. தங்கள் சொத்து ஒருவருக்கு சட்ட அறிவிப்பு அறிவிப்புள்ளனர். திமுக மக்களவை உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் தனது சகோதரருக்கு அனுப்பிய சட்ட அறிவிப்பில், குடும்பம் நடத்தும் நிறுவனத்தில் சட்டவிரோதமாக பங்குகளை ஒதுக்கீடு செய்வதன் மூலம் இதில் கோடிக்கணக்கில் அளவில் பணத்தை இது கோபாலபுர குடும்பத்தின் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும், கடந்த 20 ஆண்டுகளில் இந்த மோசடி பண மோசடி நடவடிக்கையின் மூலம் 6381 கோடி அளவுக்கு ஈர்ப்பு தொகையை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது வெறும் ஊழல் அல்ல, அது கோபாலபுரம் குடும்பத்தின் பேராசையின் பொது வெளிப்பாடு. மக்கள் பதில் அளிக்க வேண்டும், சட்ட செயல்பட வேண்டும் என அண்ணாமலை விமர்சித்துள்ளார் என்று தான் நமக்கு கூறப்படுகிறது. என்னவென்று பார்த்தால் ஒரு சிக்கலாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்த காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி சந்திப்போம்.